ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வாலிகண்டபுரம் வாலீஸ்வரர் கோயில் தான் வந்திருக்கோம். இது ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவில் ரெண்டாயிரம் ஆண்டுகள் இருக்கும் இதை கட்டி. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம பின்னாடி பார்க்கலாம் வாங்க. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், ஆனால் அதை நம்ம முருகரை பற்றி மட்டும்தான் பார்த்துருப்போம். இப்போ வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். இதுதான் ராஜகோபுரம். இந்த ஏழு மாடத்துலேயுமே ஈவினிங் நேரத்தில் லைட்டு விளக்கு ரெண்டுமே போட்டிருப்பாங்க. அப்போ கோவிலோட கோபுரத்தோட வியூ வந்து செம்மையாக இருக்கும் ஈவினிங் டைமில் பார்க்கும்போது. இந்த கோவில் நிறைய இயற்கை எழிலோட மிகுந்த கோவிலுங்க. நம்ம மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணால் போதும். மூணு நந்திகள் இருக்கும் இந்த கோவிலில். முன்னாடி ஒரு நந்தி இருக்கும், அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க முடியல. இந்த கோவிலில் இது ரெண்டாவது நந்தி. அங்கே பாருங்கள், மூலவர் முன்னாடி இருக்கிறது தான் மூணாவது நந்தி. இந்த மூணு நந்திகளையும் பார்த்துட்டு தான் நம்ம ஈஸ்வரரை வணங்க முடியும். ஈஸ்வரருக்கு இடதுபுறத்தில் தான் நம்மளுடைய முருகப்பெருமானுடைய சிலை இருக்குது. அது உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். வாங்க இப்போ கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு தூண்லேயுமே அவ்வளோ அழகாக அவ்வளோ அற்புதமாக ஒவ்வொரு சிலையும் அப்படி செதுக்கியிருக்காங்க. தூணோட டிசைன்லாம் பாருங்கள், அழகழகாக சூப்பராக வச்சுருக்காங்க. அந்த காலத்திலேயே பெஸ்ட் இன்ஜினியர்னால் நம்ம முன்னோர்கள் தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கோவிலை நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். சோழர் காலத்தில் இந்த கோவில் வந்து எல்லையாக இருந்திருக்கு. அப்போது போர் புரியும் போது இங்கே இருக்க சிலையெல்லாம் டேமேஜ் பண்ணிட்டாங்க. அந்த சிலையெல்லாம் வச்சு இன்னமும் அப்படியே பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. பழமை மாறாமல் இன்னமும் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க, ஒவ்வொரு தூண்லேயுமே எவ்வளோ அழகாக ஒவ்வொரு சிலையும் செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்க. வாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே டைல்ஸோ எதுவுமே கிடையாதுங்க. இந்த கோவிலில் எல்லாமே கற்களால் செய்யப்பட்டது தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த கோவில் இருக்குன்னு.
Lost up Mulholland Drive. Steady cruising down I five. I get ready. Lost up Mulholland Drive.
இந்த கோவிலில் எனக்கு பிடிச்ச பிளேஸ் எதுனா இதுதாங்க. இங்கே பாருங்கள், சூரிய ஒளி, இயற்கை, அந்த கோபுரத்தோட அழகை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ வந்தாலும் இங்கே தாங்க நிறைய நேரம் இருப்பேன். சரி வாங்க, இதுதான் இந்த கோவிலோட திருக்குளம். இதோட பேர் வந்து சரவண தீர்த்தம்னு சொல்லுவாங்க. குளக்கரையில் பாருங்கள், சுற்றியும் மண்டபம் மாதிரி எடுத்திருக்காங்க. வாங்க குளக்கரையை சுற்றி பார்க்கலாம். இந்த குளக்கரையில் வந்து வாலியோட நினைவாக அவருடைய சிற்பங்கள் நிறையா இருக்கும். அவர் இங்கே வந்துட்டு போனதுக்கான ஒரு அடையாளம். வாலி இங்கே வந்து மூலவரை தரிசித்ததுக்கு அப்புறம்தான் எதிராளியோட பலத்தில் பாதி அவருக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. ஏன்னா வாலி வந்து இங்கே இருக்க வாலீஸ்வரரை தான் வணங்கினாரு. அதுக்கு சான்று தான் இந்த குளக்கரையில் உள்ள சிற்பங்கள். சரி வாங்க குளக்கரையை சுற்றி பார்க்கலாம். ஒரு அம்மாவும் பொண்ணும், அந்த பொண்ணு அந்த குளத்தை பார்க்கறதுக்காக அவங்க அம்மாவை அழைச்சிட்டு எப்படி வராங்க பாருங்கள். அந்த காலத்தில் இருக்க ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறுறதுக்குனே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த கஷ்டத்தையுமே அந்த பொண்ணு இறங்கி அந்த குளத்தை எட்டி பார்த்துட்டு தான் போகுது. வாங்க பார்க்கலாம் ஃபுல்லாக. இப்போ ஃபுல்லாக நம்ம கோயிலை பார்த்துட்டோம். இது வந்து ராஜகோபுரம், அந்த மெயின் என்ட்ரன்ஸு. இதுவே எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஒவ்வொரு டிசைனும் அந்த கற்கள்லாம் அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. சிற்பங்களும் பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிருந்தா ஒரு டைம் இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். Thank you friends.